Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். பெண்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு தான் இது. நாளைக்கு ஜூன் மாசம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப ரொம்ப அபூர்வமான நாள்னே சொல்லலாம். வருஷத்துக்கு 2 தடவை மட்டுமே வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த நாளா நாளைய நாள் நமக்கு இருக்கு. நாளைய நாள்ல பெண்கள் தவறாம இப்ப நான் சொல்ல போற வழிபாடை செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதுல இருந்து ஒரு நல்ல விமோசனத்தை இந்த நாள் நமக்கு கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த நாளா தான் இருக்கு. அது என்ன நாள் அப்படிங்கறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள்ல பெண்கள் முக்கியமா செய்ய வேண்டிய வழிபாடு என்னங்கறத பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு அப்படி என்ன அதிசக்தி வாய்ந்த நாள்னு பாத்தீங்கன்னா, நாளைய நாள ரம்பை திருதியைன்னு சொல்லுவாங்க. அது என்ன ரம்பை திருதியை? திருதியை திதி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது திதி தான் திருதியை திதி. சித்திரை மாசத்துல வரக்கூடிய திருதியை திதியத்தான் நாம அக்ஷய திருதின்னு சொல்லுவோம். இது என்ன புதுசா ரம்பை திருதியைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரம்பை, ஊர்வசி, மேனகா இவங்க 3 பேரை பத்தியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க 3 பேரும் தேவலோகத்துல இருக்கக்கூடிய கன்னியர்கள், தேவலோக அப்சரஸ்கள்னு சொல்லுவாங்க. இவங்க 3 பேருக்கு நடுவுல நடந்த போட்டியில ரம்பை தலகணம் புடிச்சு அந்த போட்டியில தான் தான் ஜெயிப்போன்னு இருந்தாங்களாம். அந்த மாதிரியான சூழ்நிலையில அந்த இடத்துல ரம்பைக்கு அவமானம் ஏற்பட்டதோட மட்டும் இல்லாம ரம்பைக்கு சாபமும் கிடைச்சது. அந்த சாபத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக ரம்பை பூலோகத்துக்கு வந்தாங்க. பூலோகத்துல 21 நாட்கள் தொடர்ந்து பார்வதி தாயார நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்க. அப்படி வழிபாடு செஞ்சதோட பலனா ரம்பைக்கு பார்வதி தாயார் காட்சி கொடுத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாபத்தை விமோசனம் கொடுத்த நாள் தான் இந்த திருதியை நாள். அதாவது வைகாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது நாள் திருதியை திதி அன்னைக்கு தான் ரம்பைக்கு சாப விமோசனம் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல பார்வதி தாயார வழிபாடு செய்யக்கூடிய பெண்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளான அழகு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கிடைக்குங்கிற வரமும் ஏற்பட்டுச்சு.
இந்த நாள்ல பார்வதி தாயார நினைச்சும் மகாலட்சுமி தாயார நினைச்சும் நாம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்ம வீட்ல 16 வகையான செல்வங்களும் தேடி வரும்னே சொல்லலாம். தங்க நகை வாங்கக்கூடிய யோகமும் நமக்கு ஏற்படும். ஆக மொத்தம் பெண்களாகிய நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட நாள் தான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு வருது. இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு நாம என்ன வழிபாடு செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற வழிபாட நீங்க உங்க வீட்ல பூஜை அறையில இருந்து தான் செய்யணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறனால அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க இப்ப நான் சொல்ல போற வழிபாட நாளைக்கு காலையிலேயே செஞ்சு முடிச்சிருங்க. இந்த வழிபாடை செஞ்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க அசைவம் சாப்பிடலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இப்போ நம்ம வீட்ல பூஜை அறையில நாம ஏத்தி வைக்க வேண்டிய ஒரு தீப வழிபாடு பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எளிமையா நம்ம வீட்ல கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான வழிபாடுன்னே சொல்லலாம். பார்வதி தாயாரோட மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்று கொடுக்கக்கூடிய இந்த தீபத்தை நாம எந்த நேரத்துல ஏத்தி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நாளைக்கு காலையில 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல ஏத்தி வைக்கிறதுக்கு பாருங்க. அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க காலையிலேயே இந்த தீபத்தை ஏத்தி வச்சிருங்க. இந்த நேரத்தை தவற விட்டுட்டவங்க நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த தீபத்தை ஏத்தி வைக்கலாம். இந்த திருதியை திதி பாத்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கே ஆரம்பிச்சிருது. இன்னைக்கு சாயங்காலம் 5:27 ஆரம்பமாகி நாளைக்கு சாயங்காலம் 5:37 வரைக்கும் இருக்கு. அப்போ நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல வழிபாடு செஞ்சா திருதியை திதியில செஞ்ச கணக்கு வருமானு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. கண்டிப்பா வரும். ஏன்னா ஒரு நாள்ல சூரிய உதய நேரத்துல எந்த திதி இருக்கோ அதை தான் அந்த நாளுக்கான திதியா நம்ம கணக்குல எடுத்துக்குவோம். அதனால தாராளமா நாளைக்கு சாயங்காலமும் இப்ப நான் சொல்ல போற இந்த தீப வழிபாடை செய்யலாம். ஒரு சில பெண்களுக்கு வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்கள் நிறையவே இருக்கலாம். இன்னும் ஒரு சில பெண்களுக்கு கணவருக்கு இருக்கக்கூடிய கெட்ட சகவாசம் நீங்கணும், குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடணும், இந்த மாதிரியான கவலைகளும் இன்னைக்கு நிறையவே இருக்கு. பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கா, அப்ப ஆண்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் கவலையும் இல்லையான்னு சொல்லி கேட்காதீங்க. இது பெண்களுக்கான பதிவுங்கிறனால பெண்களை மையப்படுத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா எல்லா ஆண்களுக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கத்தான் செய்யுது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா தான் அழகா கிடையாது, தனக்கு தலைமுடி கொட்டுதுங்கிற கவலை இருக்கு. இப்படி எந்த வயசுல இருக்கக்கூடிய பெண்களை எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு கவலையும் கஷ்டமும் இருந்துகிட்டு தான் இருக்கு.
இன்னும் ஒரு சில பெண்களுக்கு கணவருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், கணவருக்கு பணவரவு அதிகரிக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், குழந்தைங்களுக்கு திருமண யோகம் தேடி வரணும், பொண்ணுக்கு நகை வாங்கணும், இப்படி பலவிதமான கவலைகள் இருக்கதான் செய்யுது. இப்படிப்பட்ட கவலைகளும் கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு இப்ப நான் சொல்ல போற தீப வழிபாடை நீங்க ஏத்தி வைங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையை ரெடி பண்ணிக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. எச்சில் படாத தட்டா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டை சுத்தம் பண்ணிட்டு இதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு இதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு மஞ்சள் தூளை பரப்பி வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் தூளுக்கு மேல அகல் விளக்க வச்சு அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இதுதான் மஞ்சள் தீப வழிபாடு. இந்த மஞ்சள் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பார்வதி தாயார்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னவோ அது எல்லாத்தையும் உங்க அம்மா கிட்ட சொல்ற மாதிரி மனசு உருகி சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த தீபம் கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்து எரியற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த தீபம் 1 மணி நேரம் எரியட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த தீபம் மலையேறதுக்கு முன்னாடி நீங்களே குளிர வச்சிருங்க. இப்போ இந்த தீபத்துக்கு நாம பயன்படுத்தின அகல் விளக்க நீங்க சுத்தம் பண்ணிட்டு மற்ற வழிபாடுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மஞ்சள் தூளை எடுத்து தனியா ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியும் நீங்க நெத்தியில வச்சுக்கிறதுக்கு இந்த மஞ்சள் தூளை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பெண்கள் தாலி கயிறுக்கு மஞ்சள் பூசுறதுக்காகவும் முகத்துக்கு மஞ்சள் பூசி குளிக்கிறதுக்காகவும் இந்த மஞ்சளை நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சளை நீங்க மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் கொடுத்து நெத்தியில வச்சுக்க சொல்லி சொல்லலாம். இவ்வளவுதான் இந்த வழிபாடு. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.